இப்போ பெரியவங்கெல்லாம் ஏதோ ஒரு டிசீஸ் வந்தா பிரெயினோ ஹார்ட்டோ லங்ஸோ அதுல பிரச்சனை வந்தாதான் பிரச்சனை, பெரிய பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இப்போ ரீசண்டா இந்த தசைகள், எலும்புகள் இதனால எவ்வளவு ப்ராப்ளம் தெரியுமா? நம்மளால நடக்க முடியல, இன்னொருத்தர் உதவி தேவைப்படுது, அது எவ்வளவு கஷ்டம். நம்ம முப்பது வயசு நாற்பது வயசுல இருக்கிறது அப்படியே ஃபாலோ பண்ணாதானே ஒரு ஐம்பது அறுபது எழுபது வயசு வரைக்கும். வேண்டாம்ப்பா, அறுபது வயசு வரைக்குமாவது நல்லா இளமையா இருக்கலாம், சூப்பரா இருக்கலாம் தெரியுமா? எழுபது எண்பது அப்புறம் போயிடுவோம். ஆனா இதை நம்ம இத்தனை வயசுக்கு ஃபாலோ பண்ணிட்டோம்னா எழுபது என்ன, எண்பது என்ன, தொண்ணூறு என்ன, நம்ம நம்மளே நடக்கலாம், நம்ம வேலைகளை நம்மளே செஞ்சுக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த சன்லைட் எடுக்கணும், சன் பாத் சன் பாத் எடுக்கணும். டெய்லி மார்னிங்ல பன்னெண்டு மணிக்குள்ள சொல்றேன், நல்லா உச்சி வெயில போய் காயக்கூடாது. நல்லா மார்னிங்ல சன் பாத் எடுக்கணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, சன் பாத். அப்புறம் பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க உணவே மருந்து. அந்த மாதிரி எலும்புகளுக்கெல்லாம் என்ன நல்லது? பெரண்டை, முடக்கத்தான், இதெல்லாம் தூதுவளைய அரைச்சி தோசையில கலப்பாங்க, முடக்கத்தானை அரைச்சி தோசையில கலப்பாங்க, இட்லி மாவுல கலப்பாங்க. ராகி ராகிய மாவு எடுத்து இட்லி மாவுல கொஞ்சம் கலந்து இட்லி சுடலாம். இல்லை ராகி தோசை கலந்து ரவை போட்டு ராகி தோசை சுடலாம். கொஞ்சம் வணக்கி ஆனியன் போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, ஆனியன், கருவேப்பிலை, பெருங்காயம், இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு நீங்கள் மாவுல கொட்டி எந்த மாவு வேணால் கொஞ்சம் கலந்துக்கலாமே திணைகளை, திணை வகைகளை. ஆனால் பிரண்டை ரொம்ப முக்கியம்பா எலும்புகளுக்கு. அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா நம்ம இப்போ முப்பது வயசு நாற்பது வயசு இருக்கா மாதிரியே எழுபது என்ன, எண்பது என்ன, தொண்ணூறு என்ன, அப்படியே இருக்கலாம். ஓகேவா? இதை ஒழுங்கா ஃபாலோ பண்ணுங்க. சன்பாத் கண்டிப்பா எடுக்கணும். இப்போ ரீசண்டாக வர நோயே இந்த தசை தளர்ச்சி, எலும்பு தேய்மானம். ஓகேவா? இதை ஒழுங்கா நம்ம ஃபாலோ பண்ணினா நம்ம இளமையாவே இருக்கலாம். ஓகே.